மற்றும் நமது நடுவர் சிவகங்கை சீமையின் ஜோதிடர் பேரொளி வாக்குச்சுடர் ஐயா கலைப்பிரியர் அவர்களுக்கும் அவையிலும் சபையிலும் வீட்டிருக்கும் ஜோதிட குருமார்களுக்கும் நண்பர்களுக்கும் என் முதற்கண் வணக்கம். இந்த பட்டிமன்றத்தின் விவாத தலைப்பு ஜாதகத்தில் முக்கிய பங்கு வகிப்பது அருளணியா பொருளணியா, ஒற்றைப்படை பாவகமா இரட்டை பாவகம் என்பது ஆகும். எனக்கு இந்த பிரபஞ்சத்தின் அருளால் இயங்கக்கூடிய அருளணியின் பாவகமான மூன்றாம் பாவம் பற்றி பேச வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. நடுவர் அவர்களே, நான் தான் மூன்றாம் பாவகம். நான் செவ்வாயின் காரகத்துவ பாவகம். நான் தான் சகோதர பாவகம். சகோதரன், இளைய சகோதரமும் நானே, நரம்பு மண்டலமும் நானே. உடலில் எத்தனையோ உறுப்புகள் இருந்தாலும் அத்தனை உறுப்புகளையும் இணைக்கக்கூடிய நரம்பு மண்டலம் தானே. எத்தனை உறுப்புகள் இருந்தாலும் இணைப்பு என்பது வேணும், தொடர்பு என்பது வேண்டும். உறுப்புகளை தொடர்பு படுத்துவது நான் மட்டுமே. நான் இல்லை என்றால் எந்த உடலும் இயங்காது, எந்த உயிரும் இயங்காது. காது, கழுத்து, தொண்டை, சாரி தோள்பட்டை இவை அனைத்தும் நானே நடுவர் அவர்களே. இரத்த ஓட்டத்தை குறிக்கக்கூடியதும் நானே நடுவர் அவர்களே. கைகள் இருந்தால் தானே தமிழர் பண்பாடு என்பது கைகளில் இருந்தே ஆரம்பிக்கிறது. கைகள் இல்லாமல் இரண்டாம் பாவம் எப்படி வணக்கம் சொல்வார்கள்? எப்படி வணக்கம் சொல்லுவோம்? தமிழின் பண்பாடே வணக்கம் தானங்க. ரைட். இரண்டாம் பாவத்தினை சேர்ந்த சகோதரி அவர்கள் நான் வந்தேன், பணம் இருந்தால் போதும் என்றார்கள். அவர்கள் பயணித்து வந்தது என் பயணத்தை தானே. பயணம் இல்லாமல் எப்படி வர முடியும்? அவர்கள் வெளியே வர முடியாது. நடுவர்களே, பயணமாக இருந்த சிறுதூர பயணமாக இருந்தாலும் சரி, நெடுதூர பயணமாக இருந்தாலும் பயணம் என்பது நானே. உங்களுக்கு இரத்த நரம்புகளும் இரத்த நாணங்களும் நன்றாக இருந்தால் இந்த 6ஆம் பாவகத்தையும் 12ஆம் பாவத்தையும் ஒரு உடலுக்கு நான் கொண்டு வந்து சேர்க்கை. இந்த இரத்த நாணங்கள் மிக முக்கியம். நான் இருப்பது உங்களுக்கு அவசியம். நடுவர்களே, ஜாதகருக்கு புத்தி கூர்மை என்பது அவசியம் இருக்கணும், புத்திசாலித்தனமும் இருக்கணும்.
இது இருந்துச்சுன்னா அந்த ஜாதகருக்கு உறுதியான உள்ளன்றது இருக்கும், நல்ல சிந்தனை என்று வரும். நல்ல சிந்தனை வந்துச்சுன்னா நல்ல திட்டமிடல் இருக்கும். அந்த திட்டமிடல் இருந்துச்சுன்னா அவர்கள் செய்யற செயல்பாடுகள் அனைத்தும் வெற்றியும் கீர்த்தியும் என்னுடைய பாவம் மட்டுமே எடுத்து தரும், வேற எந்த பாவமும் தராது. அவங்க சொன்னாங்க பணம் இருந்தா போதும் எல்லாம் செயல்படுத்தினாங்க. அந்த செயல்பாடுங்கிறது என்னோட மூன்றாம் பாவத்தை நடுவர்களே. அந்த செயல்பாடு மட்டும் இல்ல, நீங்க மைக் பிடிச்சிருக்கீங்களே, அந்த மைக் வரைக்கும் என்னோட செயல்பாடு தான்.
இது
எப்படியா செயல்படும்? ஜாதகருக்கு சொத்து மீதானா சொத்து சொத்துன்னு பேசுவாங்க. ஏன்னா அவங்க பொருள்காரங்க சொத்தை பத்தி பேசுவாங்க. உங்க சொத்துக்கு மீதான ஆசையை தருதுன்னு தானா அந்த சொத்திரத்தை பத்திரமா மாத்தி உங்களுக்கு பத்திரமா தரது நான் தான்.
பார்த்துட்டீங்க பத்திரமே
பத்திரமே நான் தாங்க ஐயா.
சொத்து வச்சிருந்து எங்கேயா
என்ன பண்றது? உங்களை சொத்துக்கான உரிமையாளரை தரதே நான் தானே. சொத்துக்கு உரிமையாளர் வந்து எப்படி ஏன் சொத்து ஏன் சொத்துன்னு சொல்லுவீங்க? பத்திரம் பத்திரம் பத்திரமா இருக்கட்டும், பத்திரமா பார்த்துங்க. எந்த பாவம் இருந்தாலும் செயல்பட முடியாதுங்க ஐயா.
முடியாது.
செயல்பாடுங்கிறது நானே தான். நான் முயற்சியின் வெற்றி ஸ்தானம், முயற்சி மற்றும் வெற்றி ஸ்தானம் நான் நடுவர்.
இந்த உலகத்தில்
உடலின் இயக்கம் மட்டுமல்ல, உலகத்தின் இயக்கமும் நானே. பூமி இயங்கலைன்னா என்ன வருது சொல்லல. ரைட். நான் ஒரு உப ஆயுள் ஸ்தானம், ஆயுளுக்கு துணையா நிற்பவன் நான் தான். நான் ஒரு உபஜயஸ்தானம், உபனாக்கா துணை, ஜெயம் எந்த செயலுக்கும் ஜாதகருக்கு வெற்றியை தரக்கூடிய பாவம் நானே. துணிந்தவனுக்கு தான் தூக்கு மேடை பஞ்சுமுத்தேன்னு சொன்னாங்க. பணம் இருக்கிறவனுக்கு சொல்லவே இல்லையே. பஞ்சுமத்தை ஆகும், பணம் இருந்தா பஞ்சுமத்தை ஆகும்னு யாரும் சொல்லவே இல்லை. விஷயம் உண்கலமும் நானே, அணிகலமும் நானே. இன்னைக்கு மகளிர் நிலையில அணிகலன் இல்லாம யாருமே வரல. தங்கத்துல போடுறாங்களா, வைரத்துல போடுறாங்களா, பிளாஸ்டிக்ல போடுறாங்களா, கவலையில போடுறாங்களா, அந்த தீர்மானமே நான் தானுங்க ஐயா.
வெளியே காட்டணும்ல.
காட்டணும்ல. ஜாதகர்களே, நடுவர்களே, இந்த பாவம் முயற்சி ஸ்தானம்னு சொன்னேன், வெற்றி ஸ்தானம்னு சொன்னேன். இது ஜாதகருக்கு பூர்வீகத்தில் பாவம் தான். தாயின் பெருமைக்கு சொல்லக்கூடியது நான் தான், தாயினோட இறுதி காலத்துக்கு சொல்லக்கூடியது நான் தான். நமக்கு வரக்கூடிய காலத்துல அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அந்த காலத்திற்காக வரக்கூடிய யோகம் தான் தான். அதனால வரக்கூடிய மாமனாரும் நான் தான், மூத்த சகோதரத்து பூர்வ புண்ணியமும் நான் தான், அவங்க குழந்தைகளை பற்றி சொல்லக்கூடிய விஷயமும் நான் தான். தந்தை ஒரு திருமணத்தோட இருப்பாரா இல்ல இன்னொரு திருமணத்துக்கு போவாருன்னு சொல்லக்கூடிய பாவம் நான் தான்.
பாத்தீங்களா? மண்டைக்கு ரெண்டாவது வருதா?
வருதா ரெண்டு பேர் தான்.
தங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. ஜாதகரின் சிற்றின்ப போக காம உணர்வுகளை சுட்டிக்காட்டக்கூடிய பாவம் நான் தான். சிறு பயணமும் அதனுடைய தொடர்புடைய வேலையும் வியாபாரமும் நான் தான். நடைபாதையும் நான் தான். நடைபாதை தொடர்புடைய வேலையும் வியாபாரமும் நான் தான். மக்கள் தொடர்பு பணிகள், கம்யூனிகேஷன், புதிய தொழில்நுட்பம், ஏரியும் நான் தான், ஏடிஎம்மும் நான் தான்.
பார்த்தீங்களா? ஏடிஎம்.
அனைத்து வரியும் நான் தான், வட்டியும் நான் தான். அதை வசூலிப்பதும் நான். பணம் மட்டும்தான். நீங்க பணத்தை அச்சிடுவது எனது பேப்பர்ல தானே நடுவர் அவர்களே. வரியும் நான் தான், வட்டியும் நான் தான், வட்டியை வசூலிப்பதும் நான் தான்.
பணத்துக்கு கேட்காம என்ன எப்படி கொண்டிருக்கிறது?
உங்களை உலகத்தில் செய்யும் புகழடையக்கூடிய இந்த மீடியாவும் நான் தான் நடுவர் அவர்களே.
வலை வலை.
மீடியாவோட மூலம் வரக்கூடிய விளம்பரமும் நான் தான், எழுத்துத்துறையும் நான் தான், பத்திரிகை துறையும் நான் தான், பதிவுத்துறையும் நான் தான், வக்கீல், கணக்காளர் மற்றும் அரசியல் ஒப்பந்தத்தாரர்கள், ஏஜென்ட்கள் இவர்கள் அனைத்துமே என்பாவும் தான். சிறுதூர பயணம் மட்டுமல்ல நடைபெறவில்லை. நீங்கள் வெளிநாடு செல்ல வேண்டும் என்ற ஆசை இருக்கும், பணம் இருக்கும், பாஸ்போர்ட் என்று சொல்லக்கூடிய கடவு சீட்டு உங்களுக்கு வேணும்னா அது நான் தான் ஏன் வேணும். இல்லைன்னா நீங்க வெளில போக முடியாது, வெளியூருக்கு வெளிநாட்டுக்கும் போக முடியாது. பஸ்ல ஏறி வந்தான்னு சொன்னாங்க, டிக்கெட் எடுக்காம வந்தாங்களா? அந்த டிக்கெட்டும் நான் தான் நடுவர்களே.
பார்த்தீங்களா? டிக்கெட் வந்து
ஆமா, இரண்டாம் பாவத்து அணியில சொன்னாங்க, பணம் நான் இதை மட்டும் வச்சுட்டு என்ன பண்றது? இப்ப உலகமே டிஜிட்டல் இந்தியா, டிஜிட்டலே நான் தான்.
ஏய், பாஸ்போர்ட்டை காட்டணும்னு பணம் கொடுத்துட்டாங்க.
இல்லையே, செக் வேணும்ல, அது நான் தான். பாஸ்புக்கும் நான் தானே. பணங்கிறது என்னுடைய பேப்பரில் மதிப்பு கூட்டப்பட்ட ஒரு பொருள். பேப்பர் இல்லைன்னா பணம் கிடையாது. நீங்க பேப்பர் மேலதான் பிரிண்ட் அடிச்சிருக்காங்க, அதுலதான் ரிசர்வ் பேங்க் சைன் பண்ணிருக்காங்க. அந்த எழுத்து நான் தானே, அதுல கையெழுத்து நான் தானே.
பேப்பர் தானே.
அது எப்படி உங்களுக்கு பணம் வந்துச்சு? பணமே கிடையாது. வெறும் ஒரு ரூபாய் 500 அலைஞ்சிட்டு இருக்க வேண்டியதுதான். அது மேலும் கொஞ்ச நாள் தான் மதிப்பு இல்லாம போயிடுது. இந்த காலகட்டத்தில் மனிதன் இல்லாவிட்டால் வீட்டிற்கு உள்ளேயும் சரி வெளியேயும் சரி இயங்கவே முடியாது நடுவர் அவர்களே. ஆதார் கார்டு நான் தான், பான் கார்டு நான் தான், ரேஷன் கார்டு நான் தான், ஓட்டர் ஐடி நான் தான், ஓடிபி நான் தான், லைசன்ஸ் நான் தான், இன்சூரன்ஸ் நான் தான், பேங்க் பாஸ்புக்கும் நான் தான், செக் புக்கும் நான் தான். அங்க போய் பேங்க்ல உட்காந்துருக்கீங்க ஃபார்மு, அந்த ஃபார்மும் நான் தான், டோக்கனு நான் தான். வாங்கம்மா 5ஆம் நம்பர்னு கூப்பிடுவாங்க, 2ஆம் நம்பர்னு கூப்பிடுவாங்க, அதுவும் நான் தான். எங்க பார்த்தாலும் என்னுடைய பாவம் நடுவர். இடமாற்றமும் வீடு மாற்றமும் தகவல் பரிமாற்றமும் அந்த பரிமாற்றத்தால் கிடைக்கக்கூடிய முன்னேற்றமும் என்னுடைய பாவம் நடுவர்களே. உதாரணமாக சொல்லணும்னா, கூடு விட்டு கூடு வந்தாங்க, இன்னொரு இடத்துல இன்னொரு இடத்துல தொடர்பு படுத்துறது, இந்த தொடர்பு படுத்தக்கூடிய தொடர்பு என்னுடைய பாவம் நடுவர்களே.
அதுக்கு தமிழ் மாற்றம் வச்சிருக்காங்க.
ஆமா நடுவர்களே,
ஒரு தானமா இருக்கும்.
இடைக்காலத்துல ஓலை சுவடின்னு வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் தந்தின்னு வந்துச்சு, அதுக்கப்புறம் தபால் துறை வந்துச்சு. இதை எல்லாத்தையும் கடந்து இந்த காலகட்டத்துல நடுவர் அவர்களே, உலகமே என் கையில தான். எப்படின்னு கேக்குறீங்களா? உலகமே கம்ப்யூட்டர் மாயம். சாஃப்ட்வேரும் நான் தான், சாஃப்ட்வேர் இருக்கிற ஆர்டிஸ்டும் நான் தான், பென்டிரைவும் நான் தான், அதுல இருக்கிற டேட்டாவும் நான் தான், அனைத்து டேட்டா சேரிங்கும் நான் தான். நடுவர் அவர்களே, ஒரு பென்டிரைவை வச்சுக்கிட்டு உலகின் அனைத்து டேட்டா தரவும் உங்க உள்ளங்கையில ஒரு நிமிஷத்துல அடக்க என் கையில தான் நடுவர் அவர்களே. ஆமா,
எப்படின்னா எங்களுக்கு இல்லைங்கிறத ஐயா தெளிவா சொல்லிட்டார்.
ஒயரும் நான் தான், ஒயர்லெஸ் நான் தான் நடுவர் அவர்களே. நான் தான், ரெண்டையுமே நான் தான். நான் மட்டும் இல்லை, நான் உங்களை எந்த நான் மட்டும் ஒருத்தர் இருந்தா போதும் நடுவர்களே, உட்காந்துருக்க உங்களை உலகத்தை அடுத்த நொடிக்கு என்னால காட்ட முடியும். வேற எந்த பாவத்தால காட்ட முடியும் நடுவர்களே? முடியாது. அதனால அனைத்து பாத்தீங்கன்னா எல்லா வீடுகளும் ஒய்ஃபை இல்லாத வீடுகள் கிடையாது. எப்படி சொல்லுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஒய்ஃப் இல்லாத வீடுகள் உண்டு, ஆனா ஒய்ஃபை இல்லாத வீடுகள் இன்னைக்கு கிடையாது.
அப்படியா? கொஞ்சம் சொல்லிட்டாரு.
ஆமா, கல்யாணம் ஆனவங்க கூட இருக்கிறாங்க நடுவர்களே வீட்டுல, ஒய்ஃபை இல்லாத வீடு இல்ல நடுவர்களே.
அப்படின்னா
பண்டைய காலத்துல நடுவர்களே, தமிழ் கலாச்சாரத்தை நம்மள்ட்ட கொண்டாந்து சேர்த்தது ரெண்டு விஷயம். ஒண்ணு கல்வெட்டு, இன்னொன்னு செப்பேடு. இது ரெண்டுமே ஏன் பாவம் தான். இந்த கல்வெட்டு செப்பேடு இல்லைன்னா நம்ம தமிழிலிருந்து மாரத்தட்டிக்க முடியுமா என்று செய்ய முடியுமா என்று தைரியமா சொல்றேன். கல்வெட்டுகளும் செப்பேடுகளும் நம்முடைய மூன்றாம் பாகம் சொல்லி திருவள்ளுவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு விளக்கம் சொல்லியிருக்காரு. அருளுடைமை சொல்லியிருக்காரு. அவங்க பேசுவாங்க இந்த பொருள், அதனால நான் முன்னாடியே பேசுறேன். பொருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, அருள் எவ்வுலகம் இல்லை. அதுல வந்து விளக்கத்தை முழுசா புரிஞ்சிக்காம பாதியிலே வந்துட்டாங்க. மகளிர் புத்தி பெண் புத்திங்கிறத இப்பயும் காட்டிட்டாங்க. அவர் என்ன எத்தனை உலகம் நடுவர்களே, ஈரோடு லோகம் 14 லோகம் உண்டுங்களா?
14 லோகம்.
14 லோகம். அதுல ஒண்ணுதான் பூலோகம். இதுக்கு மட்டும்தான் உங்க பொருள் தேவை. மீதி இருக்கிற 13க்கும் தேவை என்ன தேவைன்னு கேட்டீங்கன்னா அருள் மட்டும்தான் தேவை. அதனாலதான் திருவள்ளுவரே அருளுடைமைன்னு வச்சிருக்காரு. உலகில் உள்ள ஆறு நாங்க தான் அருள்.
அறிவு
இப்போ அருள் தான் சிறந்தது.
அறிவுதான் சிறந்தது என்று மூணாம் பாவத்தை
ஒரே நிமிஷம். இப்போ நம்ம ஜோதிடம்னு இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கோம். எல்லா ஆராய்ச்சி டாக்குமெண்டேஷன் குறிப்புகள் அனைத்துமே வந்து என்னுடைய மூன்றாம் பாவம் தான். பராசரர் முதல் ஞானிகள், ரிஷிகள் முதல் அனைத்து சித்தர்களும் ஜோதிடத்தை வந்து ஒரு டாக்குமெண்டேஷன் பண்ணி இன்னைக்கு நமக்கு கொஞ்சம் கொடுக்கலன்னா நம்ம பேசுவோமா நடுவர் அவர்களே? அனைத்து ஆராய்ச்சி குறிப்புகளும் டாக்குமெண்ட் மூன்றாம் பாவம் தான் சொல்லி நீங்கள் எங்களுடைய அருளணியின் மூன்றாம் பாவத்தை பற்றி பேசி எனக்கும் என் அணிக்கும் தீர்ப்பை வழங்கிதான் ஆகணும். என்ன நீங்க தீர்ப்பு எழுத போற பேப்பரும் நான் தான், பேனாவும் நான் தான், அதுல இருக்கிற எழுத்தும் நான் தான் என்று சொல்லி தனித்தே தீர்ப்பு வழங்கும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தெரிந்து கொள்வார்கள்.